Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வரி, மகா, ஐஸ்வர்யா, பிரபா எல்லாரும் அந்த ரவுடி வீட்டுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இங்கே ஆஃபீஸில் பார்த்தோம் அப்படின்னா சூர்யா, பிரபா எல்லாரும் அந்த கம்ப்யூட்டரை வச்சு என்னெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மகாவோட அப்பா வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி மகா அவங்க கூட இருக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே இப்போ சூர்யா ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. இந்த காலத்துலலாம் யார் இந்த மாதிரிலாம் உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா கோடீஸ்வரி கூட எல்லாம் நின்று அந்த வீட்டை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரவுடி இறங்கி வெளியில் போனதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்குள்ளார போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இப்போ பிரபாவை அந்த காரை ஃபாலோ பண்ண சொல்லிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா மகா நான் அந்த வீட்டுக்குள்ளார ஏதாவது ஆதாரம் கிடைக்குதான்னு போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. கோடீஸ்வரி வேணான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்களும் உங்கள் ஐஸ்வர்யா வெளியிலேருந்து பார்த்துங்க, எதுனாலும் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து அந்த வீட்டுக்குள்ளார போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா சூர்யா ஆஃபீஸில் என்ன நடந்துச்சுன்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ பிரபா வந்து அந்த காரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஆஃபீஸில் செக் பண்ண அவங்க வந்து நிறையா வந்து அதாவது ஊழல் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் மாட்டினா பெரிய பிரச்சனை வரும் கம்பெனிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போன அந்த ரவுடி பார்த்தோம் அப்படின்னா ஃபோனை மறந்து வச்சுட்டுன்னு திருப்பி வராங்க. பிரபா வந்து இங்கே கோடீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. கோடீஸ்வரி வந்து இங்கே மகாவுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா மகாவோட ஃபோன் பார்த்தா நாட் ரீச்சபிள்னு வருது. மகா வீட்டுக்குள்ளார போய் ஒவ்வொரு ரூமாக தேடி பார்க்கும்போது ஒரு ரூமில் பார்த்தா நிறையா ஃபைல், பணம் அதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வேறு வழியே இல்லை, இதை மாப்பிள்ளைகிட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு மறுபடியும் சூர்யா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சூர்யா சரி நான் அங்கே வந்துடுறேன், நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே வராங்க. இப்போ மகா ரூம்குள்ளார போய் அந்த இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தா அந்த ரவுடி ரூம்குள்ளார வந்துடுறாங்க. மகாவையும் பார்த்துட்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுற, எப்படி இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரவுடிங்களையும் கூப்பிட்டு பார்த்தோம்னா மகா ஒரு சேரில் கட்டி போட்டு நீ என்ன தேடி இங்கே வந்த, என்ன உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி அந்த ரவுடிங்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா ரொம்ப வேகமாக வந்து இப்போ இவங்க இருக்க இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ கோடீஸ்வரியும் பிரபா, ஐஸ்வர்யா அவங்கெல்லாம் அவங்கள பார்த்துட்றாங்க. இப்போ எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக எல்லாம் வீட்டுக்குள்ளார போகிறாங்க. இப்போ மகா கிட்ட அங்கே உள்ளே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சூர்யா கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடுறாரு. சூப்பரான அதிரடியான ஃபைட் நடக்குது. இப்போ மகாவெல்லாம் காப்பாற்றுறாங்க. சூர்யா அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா பின்னாடியே கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா, பிரபா எல்லாருமே வந்துடுறாங்க. ஆளாளுக்கு ஒரு ரவுடியை பிடிச்சி நல்லா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகாவும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரவுடி அடி தாங்க முடியாமல் நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் எங்கள் பாஸுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி யார் அவங்க பாஸ்ன்னு அது அது தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் சூர்யா சிரிக்கிறாரு. உங்கள் பாஸை எங்கள் ஆளுங்களை வச்சே தூக்கியாச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா கோடீஸ்வரியும் அங்கே மகாவோட அப்பாவும் ஒரு காருக்குள்ளார ஒருத்தரை வந்து அப்படியே க அதாவது அந்த கிட்னாப் பண்ணி கூப்பிட்டு வர மாதிரி கூப்பிட்டு வராங்க. சூர்யா வந்து சிரிக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கதையை கொண்டு வராங்க, எப்படி கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.